அனைவருக்கும் வணக்கம். நாம பதிவில் என்ன பார்க்க போறோம்? நெடுநல்வாடை. நெடுநல்வாடையில் என்னென்ன கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க, அந்த பாடல் தலைவன் யார், பாட்டு எழுதியது யார் அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இதில் ஒரு ஆறு பாயிண்ட் தான் இருக்குது. நெடுநல்வாடை ஒரு ஆறு பாயிண்ட்லாம் என்னென்ன கொடுத்துருக்காங்கிறதையும் தெளிவாக பார்த்துடலாம். வாங்க நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். நெடுநல்வாடை பாயிண்ட் நம்பர் ஒன்று. நெடுநல்வாடை பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. இதுவும் பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. ரெண்டு, மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர் இயற்றிய நூல் நெடுநல்வாடை. நெடுநல்வாடையை இயற்றியது யாரு அப்படின்னா மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர் இயற்றிய நூல் அப்படின்னு சொல்லலாம். மூணாவது பாயிண்ட், நெடுநல்வாடையின் பாட்டுத் தலைவன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். நெடுநல்வாடையின் பாட்டுத் தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். நாலாவது பாயிண்ட், நூற்றி எண்பத்தெட்டு அடிகளை கொண்ட ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. நெடுநல்வாடை எந்த பாவால் இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்கலாம். ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இதில் எத்தனை நெடுநல்வாடையில் எத்தனை அடிகளை கொண்டது அப்படின்னு கேட்டாலும் நூற்றி எண்பத்தெட்டு அடிகள் கொண்டது. இதிலே ரெண்டு கொஸ்டின் கேட்கலாம். ஆசிரியப்பாவாலானது நூற்றி எண்பத்தெட்டு அடிகளையும் கொண்டது அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாவது பாயிண்ட்டு, இந்த நூலோட மையம் என்ன? ஒரு தலைவன் தலைவி, அதாவது தலைவன் தலைவியை பிரிஞ்சு இருக்கிறாங்க, அதை பற்றி சொல்லப்பட்டதான் நெடுநல்வாடை. அப்படி என்ன பாருங்க, இந்த நூலில் எழுதப்பட்ட நிகழ்வுகள் வாடை காலத்தில் நிகழ்வதனாலும் தலைவனை பிரிந்து வாடும் தலைவிக்கு இது நீண்ட வாடையாகவும், அதான் நீண்ட நெடு ரொம்ப நாள் ஒரு தலைவி வந்து தலைவனை பிரிஞ்சு வாழ்றா அப்படிங்கிறதுக்காகவும், போர் வெற்றியை பெற்ற குதிர்பாசறையின் கண் இருக்கும் தலைவனுக்கு இஃது ஒரு நல்ல வாடையாகவும் அமைந்தது. போர் பாசறையில் வந்து போர் வெற்றி பெற்ற ஒரு தலைவனுக்கு தலைவியை பிரிந்து பிரிந்திருப்பதற்கும் தலைவி வந்து தலைவனை பிரிந்திருக்கும் ஒரு நீண்ட நெடு ஒரு வாடையாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதை குறித்த ஒரு நீண்ட நல்ல ஒரு வாடை என்னும் பொருளில் நெடுநல் வாடை என பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ யார் ஆறாம் பாயிண்ட் பாருங்க, நக்கீரர் நெடுநல் வாடையில் பாண்டியனின் அடையாள சின்னமாக வேம்பு வைத்துள்ளார். பாண்டியன் அடையாள சின்னமாக வேம்பு வைக்கிறார். யார்? நக்கீரர் வந்து நெடுநல் வாடையில பாண்டியனின் அடையாள சின்னம் அவர் வெற்றி பெற்றார் அப்படின்னு சொன்னா அது வேம்பு வைத்து இந்த பாடலை பாடியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெடுநல் வாடையை பற்றி ஒரு ஆயிரம் பாயிண்ட்டும் நம்மளுக்கு முக்கியமானதை நம்ம பார்த்துருப்போம். இது வரைக்கும் T N academy channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.